எனக்கு நீங்க தான் ஆதரவு கொடுக்குறோம் ஏன்னா பெண்களுக்கு நம்ம பெண்கள் உதவி பண்ணாதான் அது ஒரு இதுவா இருக்கும் நம்மளும் பேச முடியும் நம்மளுடைய பிரச்சனைகளை பேசறதுக்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னா அது வந்து நம்ம தான் இருக்க முடியும் இல்லை நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம பேச முடியும் நான் அந்த தான் இருப்பேன் நான் நினைக்கிறேன் என் கூட அப்படிதான் எல்லாருமே இருக்கிறாங்க நான் எனக்கு கல்யாணம் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகிடுச்சு குழந்தைங்க இருக்கு அதனால எனக்கு அவ்வளவு படிக்கும் போது என்ன பிரச்சனை ஏறி வரும் இருபத்தஞ்சு வயசு மேல ஆயிடுவோம் ஒருத்தவங்க இருபத்தி ஒரு வயசு எல்லாமே இருபத்தொன்பது வயசு இருபத்தெட்டு வயசு பசங்க தான் என்ன நல்லா பிரச்சனைலாம் அனுபவிச்சு எனக்கு தெரியும் அவர் அம்மாவா அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் எனக்கு பேத்திங்க இருக்கிறாங்க இப்ப அவங்க குட்டியா தான் இருக்கிறாங்க வளரும்போது போது அதுவும் இருக்கும் அதனால எல்லாமே நானே பாத்துருக்குறேன் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும் இப்போ கூட ஒருத்தவங்க வரும்போது சொல்றாங்க பெண்களை பத்தி யாராவது தப்பா பேசலாமா முதல்ல அதுக்கு ஏதாவது குரல் கொடுங்க அது மட்டும் விடாதீங்கன்னாங்கன்னா சமீபத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஒரு பாண்டிச்சேரியம் நடந்துடு தெரியுமா என்னன்னு தெரியல அதுக்கு முதல் முதல்ல ஒரே சண்டையை போட்டு நாங்கள் தான் அவ்வளோ பிரச்சனை பண்ணுவோம் நம்ம எல்லாருமே இப்ப பாட்டாளமன்ற கட்சியாக இருந்தாலும் சரி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற மருத்துவர் ஐயா முதல் குரல் ஐயாவுக்கிட்டது தான் வரும் நாங்களும் சும்மா விட மாட்டோம் அப்போ யாரா இருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அந்த மாதிரி இருக்கவங்களாலும் பயங்கரமான ஒரு தண்டனையா இருக்கணும் மற்றவங்க பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு தண்டனையா இருக்கணும் அப்படி இருந்தா தான் நான் அடுத்து தப்பு செய்ய மாட்டேன் உட்டுனே இருந்தா என்ன ஆகும் அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமா நாங்க தான் சொல்றோம் அதை அதுக்கான முயற்சிகளை நாங்க தான் எடுக்கிறோம் அதனால ஒரு பெண்களுக்கான எந்த குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி இப்போ படிக்கணும்னு நினைப்பீங்க ஆனா போய் படிக்கவே முடியாதுன்னா கல்லூரி எங்க இருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் போகணும் பஸ்ல யாரும் நம்மளை அனுப்புவாங்களா ட்ரெயின்ல அனுப்புவாங்களா மாட்டாங்க பக்கத்துல இருந்தா பரவாயில்ல போய் படிக்கட்டும் படிக்கணும் நம்ம பண்ணி அப்பதான் நம்ம நினைப்போம் ஏன் ஒரு மணி நேரம் அதில் வந்து பஸ்ல பேருந்துல தான் அனுப்பணும் வழியில பிரச்சனை வரும் வேண்டாம் வீட்டோடயே வச்சுக்கோம் இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் ஏதாவது நினைப்போம் ஆனா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் பக்கத்தில் அருமை அருகாமையில் மகளிர் கல்லூரிகளா உருவாக்கணும் இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்க அடிக்கடி பேசுவோம் அதனால மாசம் கையில ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா யாரையாவது தானே எப்ப பார்த்தாலும் அப்பாவையோ தம்பியோ அண்ணனையோ இந்த கணவரையோ கேட்டுட்டு இருக்கணும் கொடுப்பாங்க கொடுக்காம போயிடுவாங்க அதுல கூட இந்த காசு இப்போல்லாம் எல்லாம் கொடுக்குறாங்களான்னு தெரியல பாதி பேர் அது எங்க போகுதுன்னு நமக்கே தெரியும் சம்பாதிப்பாங்க ஆனா சம்பாதிச்ச காசை கொண்டு போய் மதுக்கடையில தான் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம் நமக்கு வந்து சேர்றது மீதி தான் அதுக்கே பிரச்சனையா இருக்கும் இப்போ வந்து எவ்வளவு சம்பாதிக்கணும் அதோட அதிகமா மதுக்கடையில கொடுக்குறாங்கன்றதுதான் தர்மபுரிய பொறுத்த வரைக்கும் உண்மை நிலவரம் சம்பாத்தியத்தை விட அதிகமாக கோடி கோடியாக மது கடையில தான் கொடுக்குறாங்க எங்க இருந்து வந்து காசுன்னு தெரியல நீங்க தான் சம்பாதிச்சு கொடுக்குறீங்களா அதுக்கு கொடுக்குறாங்களா இல்லையா முழுவாள் வாங்கிடுவாங்க போல இருக்கு பசங்க படிப்பாங்க ஃபீஸ் காசு இல்லையா தீபாவளி பொங்கலுக்கு லசி வச்ச காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ அதிகம் சம்பாதிப்பதே அதிகமாக மது கடையில் தான் போகும் அதனால நமக்கு ஒரு இது வேணும் ஒரு தொழில் வேணும் அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாமர சின்னமும் பாடுபடும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம் நாங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம்தான் வந்த உடனே மதுக்கடையை மூடுவோம் சொல்ற சின்னமும் மாம்பழம் தான் அதுதான் போனாலும் என்ன கேட்பாங்க எந்த ஊருக்கு போனாலும்மா மதுக்கடையை முன்னாடி மூடுமா மதுக்கடையை முன்னாடி மூடுமா எங்களுக்கு அதிகாரம் வரட்டும் ஃபர்ஸ்ட் சைன் அதுதான் சொல்லியிருக்கோம் அந்த மாதிரி சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம் தருமபுரினாலே எங்களுடைய ஹார்ட் க்ளோஸ் எங்கள் நெஞ்சுக்கு அதிகமாக நெருங்க இருக்கக்கூடிய ஒரு ஊர் அதுதான் தர்மபுரி உங்களுடைய அக்காவாக நான் இதை கேட்க வந்திருக்கேன் எனக்கு நீங்களாம் ஹெல்ப் பண்ணணும் இந்த வீட்டில் எல்லாம் சொல்லணும் ஏன்னா நிஜமா உண்மையா கடினமாக உழைப்பேன் எதுக்காகனா நம்ம பெண் குழந்தைங்களோ பெண்களோ நல்லா பாதுகாப்பா அவங்க ரொம்ப சந்தோஷமா தைரியமா நடராத்திரியிலயும் போனோம் வரணும் வேலைக்கு போகணும் படிக்கணும் சந்தோஷமா தான் என்னுடைய விருப்பம் அதற்கான எல்லா முயற்சியும் நான் தான் சொல்றேன் எனக்கு உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக கொடுக்கணும் உரிமையா கேக்குறேன் ஏன்னா உங்களுக்கு